வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக வேலூர் ஸ்ரீ கங்கையம்மன் சுற்றுலா வழங்கக்கூடிய ஒரு ஆல் ரவுண்ட் சுற்றுலா. அது என்ன சார் ஆல் ரவுண்டு? அதாவது சுற்றுலா போடும்போது இந்த puri jegannath, கொனார்க், kolkatta, ஜெசிடி இதில் உள்ள இந்த ஸ்ரீ வைத்தியநாத் தாம் இதெல்லாம் தனியா ஒரு டூர் போடுவாங்க. அதே போல kashi, gaya, budda gaya, allagabad, ayothi இது ஒரு டூர் போடுவாங்க. ஆனா இந்த டூர்ல இந்த எல்லா இடமும் ஒரே சுற்றுலால வரப்போகுது. அதுவும் வெறும் இருபத்தி ஒன்னாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ள ட்ரெயின் பயணத்தின் போது சாப்பாட்டுடன். இந்த சுற்றுலா பற்றிய முழு விவரமும் இந்த வீடியோவில். நமது வேலூர் ஸ்ரீ கங்கையம்மன் சுற்றுலா வந்து சிக்கனமாக நடுத்தர மக்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் பொருந்தக்கூடிய வகைகளை இந்த சுற்றுலா அமைப்பது பழக்கம். ஸோ அந்த வகையில வந்து இந்த தடவை ஒரு மாறுதலான ஒரு சுற்றுலா, அதாவது பிப்ரவரி பதினாறு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினாறு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி எட்டுல முடிகிற மாதிரி பதிமூணு நாள் சுற்றுலா. இந்த பதிமூணு நாள் சுற்றுலாவில் நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா puri jegannathar கோவில் மற்றும் puri கடற்கரை மற்றும் லிங்கராஜ் கோவில், கொனார்க்கில் உள்ள அந்த சூரிய கோவில். ஸோ இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நம்ம என்ன செய்ய போறோம்னா kolkatta, கொல்கத்தாவில் காளி கோயில், விக்டோரியா மெமோரியல் ஹால், அப்புறம் அன்னை தெரசா இல்லம் போன்ற இடங்கள்லாம் சுத்தி பார்த்துட்டு அங்கே இருந்து ஜெசிடி அப்படிங்கிற ஒரு இடத்துல அடிக்கடி யாரும் போகாத ஒரு ஜோதிர்லிங்கம் அது. அதாவது பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள்ல அந்த ஸ்ரீ வைத்தியநாத் ஜோதிர்லிங்கம் அப்படிங்கிற ஜோதிர்லிங்கம் அங்கதான் இருக்குது. ஸோ அங்கேயும் போய் தரிசனம் பண்ண போறாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு நம்ம ரெகுலரா நேரம் எங்க வர போறோம், gaya budda gaya அங்க பார்க்க போறோம். அதை முடிச்சுட்டு அங்கே இருந்து நேரம் allagabad, அது மட்டும் ஒரு நைட் பஸ் ஜேர்னி வரும். அப்புறம் allagabad முடிச்சுட்டு ayothi பார்க்க போறோம். ayothi முடிச்சுட்டு காசியில ரெண்டு நாள் தங்கி பார்க்க போறோம். அதன் பிறகு காசியிலிருந்து சென்னைக்கு திரும்ப போறோம். ஸோ இந்த பதிமூணு நாள் சுற்றுலாவுக்கு கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் இருபத்தி ஒன்னாயிரத்தி ஐநூறு மட்டுமே. இந்த கட்டணத்துல மொத்தம் நாலு ட்ரெயின் ஜேர்னி வருது. அதுல ரெண்டு ட்ரெயின் ஜேர்னி ஸ்லீப்பர் கிளாஸ், ரெண்டு train journey third A C train ticket இந்த கட்டணத்துல அடங்கிடும். இல்ல சார் எனக்கு நாலுலயுமே தேர்ட் ஏசி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கூட செலுத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த நாலு ட்ரெயின்லயுமே தேர்ட் ஏசி போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ரயில் கட்டணம் இதில் அடங்கிரும். அது போக மூன்று வேளை சைவ உணவு ட்ரெயின் பயணம் உட்பட ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. ஸோ தங்குமிடங்களிலும் ரயில் பயணத்தின் போதும் பொட்டல உணவுகள் வழங்கப்படும். மற்ற இடங்கள்ல சமைச்சு தரப்படும். தங்குவதற்கு மூன்று நபர்களுக்கு ஒரு அறை வீதம் ஏசி அல்லாத அறை வழங்கப்படும். மற்றும் பல இடங்களை சுற்றி பார்ப்பதற்கு ஏசி சொகுசு பேருந்து. இதற்கான முன்பணம் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஏழாயிரம் ரூபாய். ஏழாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டி உங்களுக்கான இருக்கைகளை முன்பதிவு செய்து கொண்டால் இந்த நான்கு ட்ரெயின்களுக்கான டிக்கெட்டும் உங்களுக்கு போட்டு அனுப்பி வச்சிருவாங்க. மீதமுள்ள பணம் சுற்றுலா கிளம்புறதுக்கு பத்து நாள் இருக்கும்போது அப்ப கட்ட வேண்டியிருக்கும். என்ன அன்பர்களே, நிச்சயமாக இந்த ஒரு ஆல் ரவுண்டு ட்ரிப் சுற்றுலா என்பது இந்த பதிமூணு நாட்களில் உணவு, தங்குமிடம், சுற்றி பார்க்க பஸ் இது எல்லாமே இதில் அடங்கும் போது மிக மிக மலிவான சுற்றுலா தான். இது பற்றிய விவரங்களை நமது ட்ரிப்கார்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற அப்ளிகேஷன்லையும் போய் நீங்க பார்த்துக் கொள்ளலாம். நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.